ஆன்மீக சுடரொளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர வாரமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரையில் நம்ம வாங்கக்கூடிய இந்த சில பொருட்கள் நமக்கு மகாலட்சுமி கடாட்சத்தையும் பரிபூரண அருளையும் ஏற்படுத்தி கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் செல்வ வளங்கள்லையும் சரி, உடல் நிலையில் மேம்படுறதும் சரி, பொருளாதார நிலையில் மேன்மைக்கு வர்றதும் சரி, நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்கிறத கண்கூட பார்க்கலாம். பல பேருடைய அனுபவமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த நம்ம வெள்ளிக்கிழமைகளை செய்தோம்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான இது மாதிரியான இன்னும் பல விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சுக்கிரருடைய பார்வை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக பணபலம் இல்லாமல் போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சுக்கிரருடைய பார்வையையும் மகாலட்சுமியினுடைய முழு கடாட்சத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில, அதுவும் முக்கியமாக சுக்கிர ஹோரையில நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள் நமக்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக மகாலட்சுமியினுடைய அம்சம் பெற்ற பொருளாக இருக்கக்கூடிய உப்பு, பால், மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், தாலி சரடு, தங்க நகைகள் மற்றும் பூஜைக்காக வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும், அதே போல் பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, கடலை பருப்பு மாதிரியான பருப்பு வகைகள், நீங்கள் வந்து வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரையில் வாங்கி வீட்டிற்கு எடுத்துட்டு வருவது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரையே நம்ம வீட்டிற்கு அழைச்சிக்கிட்டு வர மாதிரி. அப்படி நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக மாறும். இது நிறைய பேருடைய அனுபவ உண்மை. நீங்கள் ஒரு மூன்று வாரம் மட்டும் இதை வந்து செய்யுங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். இந்த குறிப்பிட்ட இந்த மூன்று நேரங்களில் எப்போ உங்களால் முடியுதோ அந்த சமயத்தில் தங்க நகைகள் வாங்குறதோ, வெள்ளி பொருட்கள் வாங்குறதோ, அல்லது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், சர்க்கரை, உப்பு, பால், தயிர் மாதிரியான பொருட்களை வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மா இந்த டைமிங்கில் எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்த பொருட்களின் மூலமாக சுக்கிரருடைய பார்வை உங்கள் குடும்பத்தின் மீது விழும். மகாலட்சுமியினுடைய அனுகிரகமும் மகாலட்சுமியினுடைய கடாட்சமும் நிரந்தரமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு மூன்று வாரங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு நான் ஒவ்வொரு வாரமும் போய் மளிகை சாமான் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. முன்னெல்லாம் வந்து உப்பு வந்து தெருவில் வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க, மூட்டையில் வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு படி இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்போ நமக்கு பேக்கெட்டில் வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை நேரத்தில், அந்த சுக்கிர ஹோரை நேரத்தில் உப்பு, மஞ்சள் பொடி, குங்குமம் இந்த மாதிரி உங்களால் முடிந்த பொருளை நீங்கள் அந்த டைமில் வந்து வாங்கிட்டு வீட்டிற்கு எடுத்துகிட்டு வருவது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் இந்த வெள்ளிக்கிழமையில் நான் சொன்ன இந்த அத்தனை பொருளையுமே வந்து எக்காரணத்திற்கொண்டும் யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. இது இல்லாமல் நார்மலாகவே நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பால் கடனாக கொடுக்கக்கூடாது, உப்பு கடனாக கொடுக்கக்கூடாது, தங்க நகைகள் நிச்சயமாக வந்து நான் கொஞ்ச நேரம் போட்டுட்டு போயிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட நீங்கள் இந்த தங்க நகைகளை வந்து இரவலாக வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சாஸ்திர ரீதியாகவும் சரி அல்லது நம்ம வந்து நடைமுறைக்கும் சரி இது வந்து ஒத்து வராத ஒரு விஷயம். இப்போ தங்கம் விற்கக்கூடிய இந்த நிலையில நம்மிடம் இருந்து இரவலாக வாங்கக்கூடியவங்க அதை தொலைச்சிட்டாங்க அப்படின்னா அதுவும் நமக்கு கஷ்டம், அந்த உறவையும் பாதிக்கும். அதே சமயத்தில் இந்த